ரைட். ஆசிரியர் தலையங்கத்துக்கு வெறும் அறிஞர் கருத்து.
ம்.
தெளிவான அமைதியான மனமே எதிர்பாராத சூழ்நிலைகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். அது அதான் முதலே சொன்னாங்களே என்ன, தமிழர்களின் அரசியல் அனாதையாகிவிட்டது.
ம்.
இவரும் சொல்லி சொல்லி பார்க்குற ஆசிரியரும் ம் சொல்லில் சொல்லடா திருத்தி திருத்தி பாருடான்ற மாதிரி நிற்கிறாங்க.
அவங்க நல்ல மாதிரி கிடக்கு என்ன சிங்கள இப்போ அவங்க ஆள் தான் நல்ல என்ன
அவங்க பெஸ்ட். ஆ அவங்க அவங்க ஒரு சத்தமே இல்லை பாத்திய. அன்ற சங்கத்தை கொண்டாடுறது கர்றா போடுறாண்டா அவனே ஒரு தினம் திருத்தினாங்க, அடிச்சு போடுறா போடுறாண்டாங்க. இப்போ இந்த கர்றா கர்றா போடுறா போடுறா போட்டுண்டாங்க, போட்ட போட்டாங்க போய் இருக்கிறாங்க.
இந்த மாதிரி இருக்கிறாங்க. இது இது
சரி நடக்குதுன்னு இது அஷோ.
சிரிக்க போகிறாங்க
அரசியல் என்றாலே தமிழர்களாகிய எமக்கு பொறு வெறுப்பும் விரக்தியுமாக உள்ளது. அந்த அளவுக்கு அரசியல் எங்கள் மக்களால் வெறுக்கப்படுகிறது. அன்றைய நானுங்க நான் அரசியல் திருத்தினேன், நீ தானே விடுறாய். இதற்கு காரணம் என்னவென்று யாரேனும் வினவுவார்களாயின் அதற்கு பல காரணங்கள் முன்வைக்கப்படும். அந்த காரணங்களுக்குள் தென்பகுதி அரசியல்வாதிகளை காரணம் என்பதாக எந்த பதிலும் இடம்பெற்றிருக்க மாட்டார் என்பதை நாம அறுதிட்டு கூற முடியும்.
அவங்க. ஆ சொல்லிட்டு
சொல்லிட்டு பார்க்குறோம் கிடக்குது. ஆ ம் இவங்க ஆம், உண்மையில் எங்கள் தமிழ் மக்கள் எங்கள் அரசியல் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள்.
அவன் பிரிச்சுட்டான் இவன் பிரிச்சுட்டான் நிற்கிறது. ஆனால் பிரிக்கிற இவங்க.
அரசியல் உரிமைக்காக அகிம்சை வழி போராட்டங்களை நடத்தியவர்கள். அகிம்சை வழி போராட்டம் பயனற்று போக ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த தமிழ் இளைஞர்கள் ஜோதிகள் கொஞ்சம் கஞ்சம் அல்ல, கொஞ்சம் இல்லை என்ன. இதற்கு மேலாக விடுதலை போராட்டத்துக்காக தங்கள் உயிரை ஈந்தளித்த தமிழ் மக்கள் பல்லாயிரம். உண்டே நினைக்கிறாங்களே இல்லையடாப்பா, என்ன எல்லாம் போய் சொல்லிட்டு நான் நான் இருக்கணும் அங்கே காயணும்னு யோசிக்கிறாங்களே என்ன செக். ஆனால் கதையை விட்டு பேர். ஐயோ, இவ்வாறாக ஒரு பெரும் உரிமை போராட்டத்தை முன்னெடுத்த தமிழினம் இன்று அரசியலையும் அரசியல்வாதிகளையும் வெறுக்கின்றனரெனில் அதற்கு காரணம் எங்கள் அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் என்பதை இங்கு கூறித்தான் ஆக வேண்டும்.
ம்.
ஆம், இப்போது எங்கள் தமிழ் அரசியல் அனாதையாகியுள்ளது.
ம்.
இங்கு இருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கட்சிகளும் தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழ் மக்களின் உரிமைக்காக களத்தில் குதிக்கப் போவதில்லை.
ம்.
உண்மை. இப்போதெல்லாம் தமிழ் அரசியல்வாதிகள் பகை கொண்டவர்களாகவே காணப்படுகின்றனர். அதுக்கு ஒருதனுக்கு ஒருதனும் பகை என்ன?
<laughs>
எனவே இத்தகையவர்கள் தங்களின் பகையை வலி வலுப்படுத்தி அது தொடர்பில் வியூகங்களை அமைப்பார்களாயின் அன்றி இவர்களின் எம் இனத்தின் உரிமைக்காக ஒருபோதும் குரல் கொடுக்க மாட்டார்கள் என்பது நிருதிட்டமான உண்மை. நல்லா தாடா இருந்தவங்க முந்தி பேரும் இப்படி வந்தது என்ன பிரச்சனை? ஈகோவோ அல்லது ஆசையோ சூனியம் அப்படி இருக்கிறான்.
சூனியம் வச்சுட்டாங்களோ?
அதையும் கொண்டு சாமி மேலே காட்டலாம் என்ன? இல்லை, அடிக்கடி முந்தி மைந்த அங்கே கேரளாவுக்கு போய் இதை கட்டிட்டு வர என்ன? இந்த கையில ஒன்று கட்டியிருப்பேன் தெரியுமா? கையை கீழே அமைச்சிருப்பேன். அது மாதிரி கட்டி கட்டி விட்டானே இல்லை. எங்களுக்கு மந்திரம் தெரியாது. இதை இன்னும் தெளிவுபடுத்தி கூறுவதாயின் தமிழ் அரசியல்வாதிகள் எங்கள் உரிமை சார்ந்த விடயங்கள் விடயங்களில் கரிசனை கொள்ளப் போவதில்லை.
ம்.
எனவேதான் இனப்பிரச்சனைக்கான தீர்வு உள்பட்ட எங்களின் அடிப்படை பிரச்சனைகளை இது மறந்து கூடாதே, கதையோட கதை. இந்த பார் லைசன்ஸ் இருக்குல்லோ, அதுக்கு இந்த பேர் இதை வெளியிடப்படும் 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 என்று சொன்னவங்களோ வெளியிடறவங்களோ இல்லை இல்லடா, எங்களுக்கு தெரியாம வெளியிட மாட்டாங்களே. அதே என்ன வெளியிடல?
ஏன் அது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துட்டு.
பிரச்சனை சரி.
சரி, அதோட எனவே தான் இதை இன்னும் தெளிவாக, எனவே தான் இனப்பிரச்சனைக்கான தீர்வு உட்பட எங்களின் அடிப்படை பிரச்சனைகளை கையாளக்கூடிய புத்திஜீவிகள் அடங்கிய அணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என இவ்விடத்தில் பல தடவைகள் நாங்கள் கூறுகிறோம்.
ம்.
அது சரி, ஆசிரியர் சொன்னதுதான்.
ம்.
இருந்தும் அதை பற்றி எவரும் அக்க ஒரு தரம் ஒரு தரம் வாய்ச்சா தானே பேப்பர் தெரியும்.
தெரிகிறது.
ம் ஆகவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் போன்ற எங்கள் உயர்கல்வி அமைப்புகள் இதுபற்றி சிந்தித்து புத்திஜீவிகள் அணியை உருவாக்கி அதன் மூலம் எங்களுக்கான தீர்வை அரசாங்கத்திடம் கேட்டு வலியுறுத்தி பெற வேண்டும். இதை விடுத்து நாம் அரசியல்வாதிகள் பார்ப்பார்கள் என வாழாதிருந்து விட்டால் நிலைமை மிகவும் மோசமாகிவிடும்.
ம்.
உண்மை அதுதான் உண்மை. ஏதாவது ஒன்று செய்யத்தான் வேணும் என்றால் யார் செய்கிற யார் என்னத்துக்கு மணி கட்டுற, பூனைக்கு மணி கட்டுற யாருன்னு தான் தெரியணும். சரி, ஆசிரியர் சொல்லி சொல்லி பார்க்குறாரு. ஒன்றும் வேண்டாம் ஆசிரியர்களே, நாங்களும் ஏதோ எங்களால் எங்களுடைய அறிவு கட்டுற மாதிரி உங்களை தயவுடன் கேட்குறோம். பேப்பர்லேயும் போடுறது நல்லம், ஆனால் நீங்கள் ஒரு கதை முன்னோட்டு யாருடைய கதைச்சா நல்லம் இல்லையடா, கோவிக்கிறதா தெரியா இல்லையே.
<laughs>
அது அப்படி உண்மை இப்படியான ஒரு சமூக நலன் நினைக்கிறவ உண்மை அப்படி கதைக்கணும்டா. அவர் கதைச்சா கேட்பாங்கடா. அப்ப நல்ல மனுஷன். எனக்கு நெருங்க எனக்கு சொல்ல சொல்ல ஆசை வரும் அவரில். ஏன்னா விருப்பம்டா. ஏன்னா தெரியா யோசிச்சு, சிலரை பார்த்தா விருப்பம் வரும், சில பேரை பார்க்க பார்க்க தான் விருப்பம் வரும், சில பேர் பார்த்தாலும் விருப்பம் வராது, சில பேரை பார்க்காமலே விருப்பம் வரும் இல்லையே.
<laughs> இப்படித்தான்.
ஆனால் இவர் எனக்கு ஏதோ தெரியும் அந்த அந்த இவர் அந்த பட்டிமன்றத்தில் முதல் சந்திப்பென்று வலம்புரி ஆசிரியர் அந்த முதல் அந்த வியாசகர் பதிவுகள் மற்றது அந்த கவிதை இதுகள் அதுகளில் எனக்கு பற்றி வந்து எனக்கு அவரில் சரியான ஒரு விருப்பம்.
ஆ.
ஏனோ ஏன் கதைக்கு இல்லை நேரு எங்கள் அர்ஜுனா டாக்டர் மாதிரி தான் அவரை பற்றியும் கதைக்கிற கதைக்கிறேன்னு எல்லாம் சொல்கிறாங்க. உண்மையிலேயே நான் இன்னும் அவரை காண கதைக்க இல்லை.
நானும் காணல.
அப்படித்தான் எல்லாம் சில பேர் பார்த்தீங்க. அதான் மனசுகள் என்ன. சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம் என்ன. நன்றி.
வணக்கங்கள்.